நீ இது வரைக்கும் அங்க போனப்பெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை தானம்மா நடந்திருக்கு. தேவையில்லாம உன் மேல பழிதான் வருது. அதனாலதான் நான் யோசிக்கிறேன் கண்மணி.
அம்மா சீக்கிரம் போகணுமா, அங்க ஐயா காலைல சுடு தண்ணி ஊத்துற மாதிரி தவிச்சுக்கிட்டு இருப்பாரு.
ம்.
நான் போறேன், நீங்க வாங்கம்மா.
அத்தை, என் மேல பழி விழறதும் நான் அதை தாங்கிக்கிறதும் புதுசா என்ன? எனக்கு பழகி போன விஷயம் தானே அத்தை. தயவு செஞ்சு சரின்னு சொல்லுங்க அத்தை. என்ன நடந்தாலும் அதை நான் தாங்கிக்கிறேன். அவரை சாப்பிட வச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
என்னை விட அவன் மேல அக்கறையா இருக்க கண்மணி. சரி போ, அவன் என்ன கோச்சிக்கிட்டாலும் அவனை எப்படியாவது சாப்பிட வச்சிருப்போ.
ஐயோ, சோ ஸ்வீட் அத்தை. Thank you so much. சரி, நான் வரேன்.
ஆ. ஆண்டவா, எவ்ளோ தங்கமான பொண்ணா இருக்கா. என் புள்ளைக்குன்னு நீ அளவெடுத்து அனுப்புன மாதிரி இருக்கு. என்னைக்குதான் நீ என் பையனோட மனச மாத்தி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போற?